முதல் கும்பாபிஷேகம் எங்களுக்கு புதுசாக இருந்ததுனால அது முறைப்படி எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு செஞ்சோம். ரெண்டாவது கும்பாபிஷேகம் ஓரளவுக்கு நாங்கள் அதை மேலும் வளர்த்தணும். ஆனால் இப்போ மூன்றாவது கும்பாபிஷேகம் மனதால் நினைக்க முடியல. இவ்வளவு ஒற்றுமையாக இத்தனை பேர், அப்போல்லாம் வந்து 5 பேர் 10 பேர் தான் இருப்பாங்க, ஒரு சைக்கிளில் வருவாங்க. இன்றைக்கி இத்தனை வாகனங்கள் இத்தனை பேர் வர்றாங்கன்னா இது பெரிய ஒரு ஆகமப்படி பெரிய பெரிய பழனி திருச்செந்தூர் கோயிலுக்கு ஈக்குவலாக எங்கள் குலதெய்வம் இந்த கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது மேலும் மேலும் சிறப்பாக எல்லா வல்ல பூர்ணா புஷ்கலா ஐயனார் பெரியசாமியோட அருளாலும் அப்புறம் பேச்சியம்மனோட அருளாலும் கருப்பண்ண சாமி கன்னிமார் இதெல்லாம் இப்போ கொண்டாந்து கன்னிமார் நாங்கள் நைட்டு 11 மணிக்கு ஆற்றுலேருந்து அழைச்சிட்டு வருவோம். அதே மாதிரி இந்த பங்குனி உத்தரம் முடிஞ்சும் அடசல் கருப்பராயனுக்கு அந்த பாறையில், அதாவது நொய்யலாத்து பாறையில் அடசல் பண்ணி அங்கே சாப்பிட்டு வருவோம். அப்போ லைட்டே இருக்காது, பெட்ரோமாஸ் லைட்டில். நான் சொல்ல 200 வருஷத்துக்கு முன்னே செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு 75 வயசு ஆகுதுன்னா என்னோடய வயசில் வந்து 25 ஒரு வயசுலேருந்து நான் இந்த கோயிலுக்கு வர்ற பழக்கம். இந்த அளவுக்கு சீர் சிறப்புமாக நடக்க எல்லா வல்ல ஐயனாருடைய அனுகிரகம் தான் காரணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறிய விடுபட்டது. இன்று மூன்றாவது கும்பா குடமுழுக்கு ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா ஐயனார் பெரியசாமி நடைபெற்ற போது கண்கொள்ளா காட்சி என்னன்னா, அந்த 9 to 10 கும்பாபிஷேகம் நாங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். 9:15க்கு ஒரு கருடன் அல்ல, 2 கருடன் வட்டம் விட்டது. இது வந்து சாஸ்திரங்கள் சம்பிரதாயம் ஆக விதிப்படி பூஜை செஞ்சா தான் அந்த கோயிலுக்கு. இப்போ வடபழனி முருகன் கோயில் குடமுழுக்கு நடக்கும்போது 6 கருடன் ஒட்டுக்கா வந்தாப்புல, 6 படை முருகனே வந்தாப்புல. உத்தரகோசம் மங்கைக்கும் அதே மாதிரி 6 கருடன். மாதிரி எங்களுக்கு ரெண்டாவது கும்பாபிஷேகம் கருடாழ்வார் வந்தது எனக்கு ஞாபகம் இல்லை. அன்னைக்கு அது அது மாதிரி வந்த மாதிரி அறிகுறி இல்லை. முதல் கும்பாபிஷேகம் பற்றி தெரியல. ஆனால் கண்கொள்ளா இன்னைக்கு மனக்குளிர்வு. 2 கருடாழ்வார் 9:15 9:30க்கு இந்த கோயிலை வட்டம் விட்டு போனதுனால இங்கு மழையும் இல்லை வெயிலும் இல்லை, நல்லபடியாக குடமுழுக்கு நடைபெற்றது. இதுதான் புண்ணியம், கோடி புண்ணியம்.